எல்லா இடங்களிலும் சமாதானத்தை உண்டு பண்ண கர்த்தர் நீதி நியாயங்களை போதித்து வைத்திருக்கிறார். அதை நாம் படித்து புரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதை கற்றறிய வேண்டும். அதுதான் நமக்கு வேத புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேத புத்தகம் ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கும் நமக்கு ஆலோசனை தரும், ஒரு தனி மனித வாழ்க்கை வாழ்வதற்கும் பயன்படும், ஒரு தேசத்தை ஆளுகை செய்வதற்கும் பயன்படும், ஒரு தேசத்தை வழி நடத்துவதற்கும், ஒரு நிறுவனத்தை நடத்துவதற்கும், ஒரு திருச்சபையை நடத்துவதற்கும், எல்லாவற்றிற்குமான ஆலோசனைகள், மனித வாழ்வின் தேவைக்கான எல்லா ஆலோசனைகளும் கர்த்தரிடத்தில் உண்டு. இதை நாம் போய் எங்கேயும் மோட்டிவேஷன் ஸ்பீச்சை கேட்க தேவையில்லை. கர்த்தர் எல்லாவற்றிற்கும் தேவையான மோட்டிவேஷன் ஸ்பீச்சை வேதாகமத்தில் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை தேடி நாடி ஓட வேண்டியதில்லை. எங்கு ஆலோசனை கிடைக்கும், எங்கு நமக்கு நல்ல வார்த்தை கிடைக்கும் என்று தேட வேண்டிய அவசியம் இல்லை. நம் கைகளிலேயே கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பரிசுத்த வேதாகமம் தான் அது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 21ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் இஸ்ரவேலர்கள் எப்படி தங்கள் தேசத்தில் நீதியை நிலைநாட்ட வேண்டும், தங்கள் ஜனத்தாரிடத்தில் நீதி நியாயங்கள் எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்பதை குறித்து கர்த்தர் போதித்திருக்கிறார். அதன்படி ஒரு மனிதன் கொல்லப்பட்டு தெருவில் கிடக்கிறான். இஸ்ரவேலில் ஒரு மனிதன் அப்படிப்பட்ட நிலையில் அவன் இறந்து போய்விட்டால் அவனுடைய நிலையிலிருந்து அந்த மனிதனை கொன்றவன் யார் என்று தெரியாது, யாரும் பார்க்கவில்லை, யார் என்று தெரியவில்லை என்றால் அங்கிருக்கிற ஆசாரியர்களும் நியாயாதிபதிகள் மூப்பர்கள் இவர்கள் வந்து பார்க்கிறார்கள், இறந்தவனுடைய உடல் கிடக்கிறது. இப்பொழுது அவர்கள் இங்கு ஒரு குற்றம், ஒரு இரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது, இதற்குரிய ஒரு நியாய தீர்ப்பை அவர்கள் வழங்க வேண்டும். ஆனால் கொன்றவன் யார் என்று தெரியவில்லை. இப்பொழுது இதை அப்படியே விட்டுவிட்டால் அந்த தேசத்தில் இஸ்ரவேலர் மத்தியில் குற்றமற்ற இரத்தத்திற்கான பழி தங்கி இருக்கும். இறந்தவனின் ஆத்துமாவுக்கு சரியான நியாய தீர்ப்பு அவர்கள் கொடுக்க வேண்டும். அதனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் உங்களால் அதை கண்டுபிடிக்க முடியாத பொழுது, யாரும் பார்க்கவில்லை, இந்த உயிர் போயிருக்கிறது. இந்த நிலையில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த இறந்தவனின் உடல் கிடக்கிற இடத்திலிருந்து சுற்றிலும் இருக்கிற பட்டணத்தின் தூரத்தை அளக்க வேண்டும். அங்கிருக்கிற 3 பட்டணங்களின் தூரத்தை அளக்க வேண்டும். அதில் எந்த பட்டணம் அதிக பக்கத்தில் இருக்கிறதோ, மிக அருகில் இருக்கிறதோ, அந்த பட்டணத்தின் மூப்பர்கள் சேர்ந்து வர வேண்டும். அந்த மூப்பர்கள் வந்து ஒரு பயன்படுத்தப்படாத கிடாரியை, அதாவது பசு மாட்டை, பயன்படுத்தப்படாத, எந்த வேலைக்கும் பயன்படுத்தப்படாத ஒரு பசுமாட்டை பிடிக்க வேண்டும். அந்த கிடாரியை எடுத்து ஒரு எந்த விளைச்சலும் இல்லாத ஒரு நிலம், மேட்டு நிலம், எந்த பயிரும் செய்ய முடியாத ஒரு வனாந்தரமான ஒரு நிலம், புறம்போக்கு நிலம் என்று சொல்வார்கள், பயன்படுத்தப்படாத நிலம். அப்படிப்பட்ட நிலத்தில் கொண்டு போய் அந்த கிடாரியை கொன்று அந்த இடத்தில் அதை கொன்று போட வேண்டும். எப்படி அதை செய்ய வேண்டும் என்று சொல்லும் போது, அந்த இறந்தவனின் உடலில் அந்த பிணத்திலிருந்து அருகில் இருக்கிற அந்த மூப்பர்கள், அந்த பட்டணத்தின் மூப்பர்கள் எல்லோரும் வந்து தங்கள் கைகளை அந்த கிடாரியின் மேல் கழுவ வேண்டும். அப்படி கழுவி அதன் பின்பு அது பலி கொடுக்கப்பட வேண்டும். இப்படி செய்யப்படும் பொழுது அந்த தேசத்தின், அந்த இடத்தில் உள்ள இஸ்ரவேலரின் மத்தியில் குற்றமற்ற இரத்தம் சிந்தின அந்த பாவம் அவர்களை விட்டு போகும். அவர்கள் தங்கள் மூப்பர்கள் தங்கள் கைகளை கழுவி, இந்த பாவத்திற்கு நாங்கள் குற்றமற்றவர்கள், நாங்கள் இந்த கொலையை செய்யவில்லை என்று அந்த மூப்பர்கள் சொல்ல வேண்டும். கைகளை கழுவி சொல்ல வேண்டும், நாங்கள் இந்த கொலையை செய்யவில்லை என்று சொல்லி கைகளை கழுவி விட்டு அந்த கிடாரியை பலி கொடுக்க வேண்டும். இப்படியாக கர்த்தர் இஸ்ரவேலின் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். இப்படி செய்யப்படும் பொழுது அங்கு ஆசாரியர்களும் அங்கிருக்க வேண்டும். அந்த பட்டணத்தின் ஆசாரியர்களும் அங்கிருக்க வேண்டும். எந்தவித வழக்காக இருந்தாலும் ஆசாரியர்களுக்குட்பட்டே நியாயந்தீர்க்கப்பட வேண்டும். ஆசாரியர்களின் தலைமையில் அது நியாயந்தீர்க்கப்பட வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. இங்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டளையா இருக்கிறது. இதை இந்த காலத்திற்கு ஏற்றபடி சொல்ல வேண்டும் என்றால், நம் குடும்பங்களில் எந்த காரியத்தை செய்தாலும், அது நன்மையாய் இருந்தாலும் கஷ்டமான காரியங்களாய் இருந்தாலும் எதுவாய் இருந்தாலும், நம்மளுடைய போதகர், சபையின் போதகர், அவருடைய தலைமையில் அவருடைய ஆலோசனையின் பேரில் அவர்கள் சொல்லுகிற முறைமையின்படி நாம் செய்ய வேண்டும். அவர்களுடைய கட்டளைகளின்படி நாம் நடக்க வேண்டும். அவர்களுடைய தலைமையில் நம் வீட்டின் காரியங்கள் நடைபெற வேண்டும் என்பது அவசியமாய் இருக்கிறது. அந்த போதக பணியில் இருக்கிறவர்களும் அவர்களும் அந்த பொறுப்பை உணர்ந்து தங்கள் சபை உறுப்பினர்களை கவனிக்க வேண்டும். அவர்களுடைய குடும்பங்களில் தலையிட்டு அவர்களுடைய அவர்களை வழி நடத்துவதும் போதகர்களின் பொறுப்பு என்பதை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். அவர்கள் கவனித்து நடக்க வேண்டும். இதுவே கர்த்தருடைய நீதி நியாயமாய் இருக்கிறது. ஆசாரியர்கள் என்று அந்த காலத்தில் சொல்லப்பட்டவர்கள் இந்த காலத்தில் போதகருக்கு அந்த நியமங்கள் பொருந்தும். போதகர்களாய், சபை போதகர்களாய், சபை தலைவர்களாய் இருப்பவர்களுக்கு பொருந்தும். அவர்களை இந்த காரியங்களை செய்ய வேண்டும். இஸ்ரவேலர்கள் யுத்தம் செய்து ஒரு தேசத்தை வென்று அங்கிருக்கிற பெண்களை கொண்டு வந்து சிறையில் வைக்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டால், அங்கிருக்கிற பெண்ணை, அந்த சிறையில் வைக்கப்பட்ட பெண்ணை பார்த்து ஒருவர் மனிதனுக்கு பிடித்து அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள நினைத்தால், அந்த பெண்ணை தன் வீட்டில் கொண்டு வந்து வைத்திருந்து ஒரு மாதம் வரைக்கும் வைத்திருந்து தன் பெற்றோர்களுக்காக அந்த பெண் துக்கம் கொண்டாடும்படியாக ஒரு மாதம் வைத்திருந்து அதன் பின்பு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்படியாக அங்கு அந்த பெண்களுக்கு வாழ்க்கை கொடுக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் அதற்கு பின்பாக, திருமணத்திற்கு பின்பாக அந்த பெண்ணை அனுப்பிவிட வேண்டும் என்றால் அவள் அடிமையாக விலை கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடாது. அவர்களை அனுப்பிவிட விருப்பமாய் இருந்தால் எந்த பணமும் எந்த பொருளும் பெற்றுக்கொள்ளாமல் அவர்களை அனுப்பிவிட வேண்டும். இது நாள் வரை அவர்கள் அந்த பெண்ணை வைத்து வாழ்ந்ததற்காக அந்த பெண்ணிடத்தில் எதுவும் கேட்கக்கூடாது. அனுப்பிவிட, அந்த பெண்ணின் மேல் விருப்பம் இல்லை என்றால் அனுப்பிவிட்டு விட வேண்டும் என்று இப்படியாக இஸ்ரவேலில் நீதியாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இது அந்த காலத்தில் நடந்திருக்கிற நடைமுறை. ஒரு மனிதனுக்கு 2 மனைவி இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு மனைவியை அந்த மனிதன் விரும்புகிறவனாகவும் இன்னொரு மனைவியை விரும்பாதவனாகவும் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது தான் விரும்பாத மனைவியினிடத்தில் ஒரு பிள்ளை பெற்று விரும்பிய மனைவியினிடத்திலும் பிள்ளை பெற்றுக் கொண்டார். தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை தன்னால் வெறுக்கப்பட்ட மனைவியினிடத்தில் பிறந்தவன் மூத்தவனாக இருந்தால் அந்த மூத்த மகனுக்கே, முதல் மகனுக்கே அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை கொடுக்க வேண்டும். எவ்வளவுதான் தான் நேசித்த மனைவியினிடத்தில் சேஷ்ட புத்திர பாகத்தை கொடுக்க நினைத்தாலும் அதை செய்யக்கூடாது. ஏனென்றால் தகப்பனுக்கு முதல் பிள்ளை எதுவோ அதுதான் சேஷ்ட புத்திர பாகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். சேஷ்ட புத்திர பாகம் என்றால் என்ன? இந்த முதற் பிள்ளைக்கு என்று 2 பங்கு கொடுப்பார்கள். அடுத்ததாக ஒரு பெற்றோர்களுக்கு ஒரு மகன் இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளலாம். அவன் வாலிபனாய் இருக்கிறான், அவன் துஷ்ட மனிதனாய் இருக்கிறான், பெருந்தீனிக்காரனும் குடியனுமாய் இருக்கிறான் என்றால், பெருந்தீனிக்காரன் குடியன், அதாவது சுகபோகமாக வாழ்வதும் பாவம் செய்வதும் பெற்றோர்களுக்கு அடங்காதவனுமாக இருந்தால், மிகப்பெரிய தீங்கான காரியங்களை செய்து வருகிறான் என்றால், அந்த பெற்றோர்கள் அந்த மகனை பாதுகாக்க நினைக்காமல் அவனை நியாயாதிபதியினிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த மனிதன் துஷ்டனாய் இருப்பதினால் அவனால் மற்றவர்களுக்கும் தீங்கு நேராதபடிக்கு அந்த பெற்றோர்களின் பேச்சை அவன் கேட்டு திருந்தாத பட்சத்தில் அவனை அவர்கள் ஒப்பு கொடுத்து விட வேண்டும் அதிபதியினிடத்தில் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு மனிதன் பாவம் செய்கிறான், கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்து அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளும்போது அவனை நியாயாதிபதிகள் பிடித்து அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கிறார்கள். அவன் மரத்தில் தொங்கவிடப்படுகிறான் என்றால் அந்த மனிதன் இறந்த பின்பு, அவன் இறந்த பின்பு இந்த இரவு ஆவதற்குள் அந்த சரீரத்தை எடுத்து அடக்கம் பண்ணிவிட வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். இரவில் தூக்கில் தொங்கிக் கொண்டிருக்க கூடாது. கர்த்தர் பரிசுத்தமாய் தேசத்தை காக்கும்படி சொல்லியிருக்கிறார். இப்படியாக கர்த்தர் நீதி நியாயங்களை ஜனங்களுக்கு எடுத்து சொல்லுகிறார். எப்படி வாழ்க்கையில் வாழ வேண்டும், எந்தெந்த சூழ்நிலையில் எப்படி செயல்பட வேண்டும் என்ற ஆலோசனைகளை, வாழ்க்கை முறைகளை, எது நீதி, எது நியாயம், எது அநீதி என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு வாழ வேண்டும். என் கட்டளைகளை நீங்கள் புரிந்து கொண்டு என் மனதின் விருப்பத்தை தெரிந்து கொண்டு வாழ வேண்டும். இப்படி நீதி நியாயங்கள் எதற்கு சொல்லப்படுகிறது என்றால், நீதி நியாயங்கள் என்பது தேசத்தில் சமாதானத்தை உண்டு பண்ணும். நீதி என்பது சமாதானத்தை கொண்டு வரும். அநீதி என்பது சமாதானத்தை எடுத்து போடும். கர்த்தர் நீதிமான்களாய் நம்மை வாழும்படி சொல்லுகிறார். அது சமாதானம் உள்ளதாய் இருக்கும். அது சுபமான ஒரு காரியமாய் இருக்கிறது. நீதி நியாயங்கள் என்பது ஒரு மங்களகரமான காரியங்கள். அது நீதி சமாதானத்தை உண்டு பண்ணும், மனதில் சந்தோஷத்தை உண்டு பண்ணும், திருப்தியை தரும். நீதி என்பது நாம் கடைபிடிக்க வேண்டியது. அநீதியும் அக்கிரமமும் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. நம் இருதயத்தில் துளி கூட அது இருக்கக்கூடாது. கர்த்தர் அதை விரும்புகிறார். நீதியின் பாதையில் சமாதானம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று சொல்லுகிறது. இதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம், துன்மார்க்க பாதை என்பது பொல்லாத ஆவிகளால் சொல்லப்படுகிற வழிநடத்தப்படுகிற பாவம். அது அந்த பாதை நமக்கு துன்பத்தை விளைவிக்கும், நிம்மதியை எடுத்து போடும். நீதியின் பாதையில் மிகுந்த சமாதானம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் நாம் நீதியின் பாதையை கடைபிடிப்போம். கர்த்தருடைய நீதி நியாயங்களை கற்றுக்கொள்வோம். எந்த சூழ்நிலையில் எதை செய்வது நீதியாய் இருக்கிறது, எப்படிப்பட்ட காலத்தில் நாம் எந்த நிலைமையில் நாம் என்ன செய்ய வேண்டும், நம் வாழ்க்கையில் ஏற்படுகிற சூழ்நிலைகளுக்கு ஏற்ற வழிகள் நமக்கு இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் சாராம்சத்தை புரிந்து கொண்டு செயல்படுவோம்.
நம்முடைய குடும்பத்தில் ஒரு பிரச்சனை என்றால் அதை எப்படி நாம் சரிப்படுத்த வேண்டும்? நம் திருச்சபையில் இருப்பவர்கள், சபை உறுப்பினர்கள் தவறு செய்யும் போது எந்த விதமான தவறை மன்னிக்கலாம், அவர்களை எப்படி வழி நடத்த வேண்டும் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக ஒரு சபையாக இருந்தாலும், குடும்பமாக இருந்தாலும், ஒரு தேசத்தை ஆளுகை செய்வதாக இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையாய் இருந்தாலும் அவைகளை எல்லாம் ஆளுகை செய்ய, அதையெல்லாம் சரியாக நடத்த, எல்லா இடங்களிலும் சமாதானத்தை உண்டு பண்ண கர்த்தர் நீதி நியாயங்களை போதித்து வைத்திருக்கிறார். அதை நாம் படித்து புரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதை கற்றறிய வேண்டும். அதுதான் நமக்கு வேத புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேத புத்தகம் ஒரு குடும்பத்தை நடத்துவதற்கும் நமக்கு ஆலோசனை தரும். ஒரு தனி மனித வாழ்க்கை வாழ்வதற்கும் பயன்படும். ஒரு தேசத்தை ஆளுகை செய்வதற்கும் பயன்படும். ஒரு தேசத்தை வழி நடத்துவதற்கும், ஒரு நிறுவனத்தை நடத்துவதற்கும், ஒரு திருச்சபையை நடத்துவதற்கும், எல்லாவற்றிற்குமான ஆலோசனைகள், மனித வாழ்வின் தேவைக்கான எல்லா ஆலோசனைகளும் கர்த்தரிடத்தில் உண்டு. இதை நாம் போய் எங்கேயும் மோட்டிவேஷன் ஸ்பீச்சை கேட்க தேவையில்லை. கர்த்தர் எல்லாவற்றிற்கும் தேவையான மோட்டிவேஷன் ஸ்பீச்சை வேதாகமத்தில் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை தேடி நாடி ஓட வேண்டியதில்லை. எங்கு ஆலோசனை கிடைக்கும், எங்கு நமக்கு நல்ல வார்த்தை கிடைக்கும் என்று தேட வேண்டிய அவசியம் இல்லை. நம் கைகளிலேயே கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பரிசுத்த வேதாகமம் தான் அது. அதை படித்து அறிந்து கொண்டால் நம் வாழ்க்கையில் நாம் என்ன பெரிய சாதனையாளர்களாய் இருந்தாலும் சரி, எவ்வளவு அற்பமான ஒரு சாதாரண மனிதனாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் எல்லாருக்கும் பொருந்துகிற நீதி நியாயங்கள், ஆலோசனைகள், தேவையான புத்திமதிகள் எல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறார் பரிசுத்த வேதாகமத்தில். பரிசுத்த வேதாகமம் நம் சரீரத்தின் இரத்தம் போல முக்கியமானதாய் நம் வாழ்க்கையில் இருக்கட்டும். நம் மூச்சு காற்றாய் அவருடைய வசனங்கள் நமக்கு இருக்கட்டும். நம் ஜீவனோடு கலந்த ஆக்சிஜனாய் கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்குள் இருக்கட்டும். அப்பொழுது நமக்கு சமாதானம் பெருகும், நிம்மதியும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும். கர்த்தருடைய வழிகளில் சமாதானம் உண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.